ஞான சாதனை எப்படி பண்ணணும்? அதே ஒரு மணி நேரம் புக்ஸ் படிக்கணும். புக்ஸ் படிக்க படிக்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை பத்தி பல விஷயங்க புரியும். உங்களை பத்தி உங்களுக்கு பல விஷயங்க புரியும். நிறைய ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் இருக்கு, நிறைய என்லைட்டன் மாஸ்டர்ஸோட ஆட்டோபயோகிராபிஸ் இருக்கு, அவங்களோட ஜெர்னி இருக்கு. புக்ஸ் மட்டுமே கிடையாது, சஜ்ஜன சாங்கத்தியமும் பண்ணணும். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஞானம்ன்றது அந்த லிமிட்டெட் ஹாஃப் பேக்ட் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். புக்ஸ் படிக்கிறப்போ தியரிட்டிக்கலா புரியும், ஆனா எக்ஸ்பெரிமெண்ட் பண்றப்போ தான் முழு முழுமையா புரியும். தியரி பிளஸ் ப்ராக்டிகல்ஸ் ரெண்டும் இருக்கணும், அதுதான் ஞானம். சின்ன சின்ன விஷயம் கூட வாழ்க்கையில எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டே இருக்கணும். நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா your understanding of the truth will become perfected. Ultimate ட்ரூத்னா என்ன? பரமசத்தியம். இதுனா என்னன்றது உங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமா தான் புரியும்.